Hello friends, welcome to my channel. நம்மளுடைய சேனலில் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். பாருங்கள், இது போல் வந்துட்டு ஒரு ஷேப் வந்துட்டு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இது வந்துட்டு நான் வந்துட்டு கேன்வாஸில் வந்துட்டு இந்த ஷேப்பை கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கட் பண்ணி ஷேப்பை எடுத்துட்டு இப்போ வந்துட்டு லைனிங்கில் வச்சு நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரா டைம் நம்மளுக்கு தேவையில்ல. லைனிங்கில் வச்சு இந்த ஷேப் மேலேயே ஒரு ஸ்டிச் போட்டுடுறோம். ஃபஸ்ட்டு லைனிங்கில் வச்சு நம்ம வந்துட்டு இதை சுற்றி நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுக்கிறோம். கொஞ்சம் ஈஸியாகவே இதெல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். கொஞ்சம் லாங்காக இழுக்காமல் கொஞ்சம் சடனாக நீங்கள் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னாக்க நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த ஷேப் ஃபுல்லாக நம்ம வந்துட்டு கரெக்டாக அந்த மார்க் மேலே பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா? லைனிங்கில் வந்துட்டு ஆல்ரெடி நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம மார்க் பண்ணி இது போல் கழுத்துக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணியிருப்போம். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம கேன்வாஸை வச்சு நம்ம ஃபுல்லாக அந்த ஷேப்பை வந்துட்டு அது அந்த ஷேப் மேலேயே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துடுறோம். இப்போ எடுத்தாச்சு. அடுத்து மெயின் பீஸ் எடுத்துக்குங்க. மெயின் பீஸ் எடுத்து இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த லைனிங்கு அந்த கேன்வாஸும் அதை வந்துட்டு இதில் வச்சுடுங்க. ஏன்னா இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. அந்த நம்மளுக்கு சென்ட்ரு வேணுங்கிறதுனால அந்த சென்ட்ரு நகராமல் இருக்கிறதுக்காக நம்ம நடுவால் ஒரு ஸ்டிச் போட்டிருக்கோம். ஏன்னா அப்படி போட்டால் தான் உங்களுக்கு வந்துட்டு இது பேலன்ஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். அதனால் அப்படி ஸ்டிச் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்துட்டு திருப்பியும் நம்ம வந்துட்டு மெயின் பீஸில் நம்ம லைனிங்கை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் வந்துட்டு நம்ம மெயின் பீஸையும் லைனிங்கும் இந்த கேன்வாஸு லைனிங் எல்லாமே சேர்த்து நம்ம வந்துட்டு திருப்பி ஒரு ஸ்டிச்சு வந்துட்டு அந்த ஷேப் மேலேயே நம்ம ஃபுல்லாக போட்டுட்டு வரணும். இது ஃபுல்லாக நீங்கள் ஸ்டிச் போட்டுருங்க. கரெக்டாக அந்த ஷேப் மேலே அந்த கேன்வாஸ் ஒட்டி நீங்கள் வந்துட்டு அந்த ஸ்டிச் போடுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. அதை ஸ்டிச் பண்ண தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக இதை ஸ்டிச் பண்ணலாம்.
இப்போ வந்துட்டு சுற்றி இதை கட் பண்ணி விட்டுருங்க. ஒரு 1/4 இன்ச்சு விட்டு தான் நீங்கள் கட் பண்ணணும். ரொம்ப ஒட்டிலாம் கட் பண்ணிடக்கூடாது. 1/4 இன்ச்சு விட்டு சுற்றி இதை வந்துட்டு நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. இந்த கிளாத்தை கட் பண்ணி எடுத்துருங்க. இதை பாருங்கள், இப்போ வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்ல, இதில் வந்துட்டு அந்த ஷேப்புக்கு ஷேப்பு நடுவில் நடுவில் வந்துட்டு இது போல் லைட்டாக கட் பண்ணி விடுங்க. தையலை ஒட்டி தான் நம்ம கட் பண்ணணும். தையலுக்கும் வெளியில் கட் பண்ணிடக்கூடாது. அந்த தையல் ஒட்டி நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ வந்துட்டு இந்த ஷேப் வந்துட்டு நம்ம திருப்பி விடலாம். இது வந்துட்டு ரொம்ப குட்டி குட்டி ஷேப் இது, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் திருப்புறதுக்கு. ஏன்னா அந்த சின்ன சின்ன ஷேப்புங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ திருப்பி எடுத்துருங்க. திருப்பி எடுத்துட்டு இப்போ இந்த ஷேப் மேலேயே நம்ம வந்துட்டு ஸ்டிச் போடுறோம். நல்லா ஷேப் வந்துட்டு திருப்பி எடுத்துருங்க. திருப்பி எடுத்துட்டு இப்போ அது மேலே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு தையல் போடுறோம். ஏன்னா அப்போ தான் கரெக்டாக வந்துட்டு அந்த ஷேப் வந்துட்டு நிற்கும். இது போல் சிம்பிள் ஒர்க்கெலாம் ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். நம்மளுடைய வீடியோ பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் வந்துட்டு சோப் மேக்கிங் வீடியோலாம் போடலான்னு இருக்கேன். அதையும் பார்த்து.